ஆரம்பம் செய்கின்றோம். குரு ஊடக வலையமைப்பினுடைய குரு அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னும் சொற்ப நேரத்திலே இங்கே ஆரம்பமாக இருக்கிறது. எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு அதிதிகள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை அதிதிகளையும் இந்த வேளையில் அன்போடு வருக வருகவென்று நாம் வரவேற்றுக் கொள்கின்றோம். இலங்கையின் தேசிய ஊடக பரப்பிலே வேலை செய்கின்ற ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள், டிஜிட்டல் ஊடக கட்டமைப்புக்குள் தங்களை அர்ப்பணித்திருக்கக்கூடியவர்கள் இங்கே பிரசன்னமாகிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே சமயத்திலே இன்றைய தினம் குரு அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை மிக சிறப்பிப்பதற்காக இந்த விருதுக்காக விண்ணப்பித்த தகுதியுடைய விண்ணப்பதாரிகளுக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கின்ற இந்த உன்னதமான தருணம் சாய்ந்தமருது லீ மெரிடியன் மண்டபத்திலே மிக கோலாகலமாக இடம்பெறுகிறது. இந்த சாய்ந்தமருது மண்ணிலே இந்த நிகழ்வை மிக பிரம்மாண்டமாக சற்று வித்தியாசமாக செய்ய வேண்டும் என்பதற்காக குரு ஊடக வலையமைப்பினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் ஹிசாம் ஏ பாவா முன்னெடுத்த ஒரு அயராத முயற்சியின் பலனாக சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த விருது வழங்கும் விழாவிலே இன்றைய தினம் கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கையின் முதல் தர வானொலி தொலைக்காட்சி அறிவிப்பாளர்கள் இங்கே பிரசன்னமாகி இருக்கின்றார்கள். கேபிட்டல் மகாராஜா ஊடக வலையமைப்பின் சக்தி சிரசு ஊடக வலையமைப்பினுடைய ஊடகவியலாளர்கள், ஐடிஎன் ஊடக வலையமைப்பினுடைய வசந்தம் எஃப்எம் வசந்தம் டிவி ஊடகவியலாளர்கள், அதே போன்று இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஊடகவியலாளர்கள், இலங்கை தேசிய பத்திரிகையினுடைய பத்திரிகையாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். உங்கள் அத்தனை பேரையும் அன்போடு வருக வருகவென்று வரவேற்றுக் கொண்டு எங்களுடைய அழைப்பை ஏற்று இப்போது இந்த மேடைக்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார் ஐடிஎன் ஊடக வலையமைப்பின் வசந்தம் எஃப்எம் வசந்தம் டிவியினுடைய முகாமைத்துவ பணிப்பாளர் இர்ஃபான் முகமது அவர்கள் இங்கே பிரசன்னமாக இருக்கின்றார். அவரையும் இந்த வேளையிலே அன்போடு வருக வருகவென்று நாம் வரவேற்றுக் கொள்கின்ற இந்த நேரத்திலே இன்றைய நிகழ்வினுடைய பிரதம அதிதியாக எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார் மயோன் குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் ரிஸ்லி முஸ்தபா அவர்கள் இன்னும் சொற்ப நேரத்திலே இங்கே வருகை தர இருக்கின்றார்கள். அவர்களை வரவேற்பதற்காக கலாச்சார பண்பாட்டை மேலும் உயர்த்துவதற்கு பொல்லடி குழுவினர் அவரை வரவேற்க இருக்கின்ற காட்சி இந்த மண்டபத்தினுடைய நுழைவாயிலில் இடம்பெற இருக்கிறது. அதே போன்று எமது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற அதிதிகள், ஊடகவியலாளர்கள், அதே போன்று விருது பெறுவதற்காக வந்திருக்கின்ற பல்துறை சார்ந்தவர்கள், அவர்களினுடைய குடும்பத்தினர்கள் அத்தனை பேரையும் அன்போடு வருக வருகவென்று நாம் வரவேற்றுக் கொள்கின்றோம்.
இல்லை, வந்து கொண்டிருக்கி. உங்களோட இது என்ன, அது போடலையா? விஷுவல் உங்களோட எதில் லைவ் மச்சான்? அடே, கரண்ட் ஷார்ட் பண்ணு. மானிட்டர்.
குரு அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்களுடைய அழைப்பை ஏற்று இப்போது வருகை தந்து கொண்டிருக்கின்றார் மயோன் குரூப் ஆஃப் கம்பெனிஸினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் ரிஸ்லி முஸ்தபா அவர்கள், அதேபோன்று நிகழ்வினுடைய கௌரவ அதிதியாக இங்கு வருகை தந்து கொண்டிருக்கின்றார் ஐடிஎன் ஊடக வலையமைப்பினுடைய வசந்தம் எஃப்எம் வசந்தம் டிவி முகாமையாளர் எம் எஸ் எம் இர்ஃபான் அவர்கள், அவர்களோடு சட்டத்தரணி எம் கே எம் ஃபர்சான் அவர்கள், அவர்களோடு நெஸ்ட் இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய எம் முகமது சஃப்னாஸ் அவர்கள், அவர்களோடு த நெலும் ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் அலியார் அனாஃப் அவர்கள், அதே போன்று top printing managing director M I M Marlias உட்பட எமது குரு ஊடக வலையமைப்பினுடைய ஊழியர்கள் எமது அதிதிகளை வரவேற்று இங்கு அழைத்து வருகின்ற நிகழ்வு தற்போது இந்த மண்டபத்தினுடைய நுழைவாயிலில் மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஊடகத்துறையில் சாதிக்கின்றவர்களும் பல்துறையில் சாதிக்கின்றவர்களுக்கு சரியான அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக குரு ஊடக வலையமைப்பு இந்த நிகழ்ச்சியை பிரம்மாண்டமாக சற்று வித்தியாசமாக இந்த மண்டபத்திலே செய்ய வேண்டும் என்பதற்காக மிக சிறப்பாக பலரை ஒன்றிணைத்து இந்த நிகழ்வை இங்கே ஆரம்பம் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த குரு ஊடக வலையமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த குரு ஊடக வலையமைப்பு ஒரு வெப்சைட்டாக பதிவு செய்யப்பட்டது. அதற்கு பிறகு ஒரு நிறுவனமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே அவர்கள் பதிவு செய்து கொண்டார்கள். அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ஒரு ஊடக நிறுவனமாக, ஊடக மினிஸ்ட்ரியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு ஊடக நிறுவனமாக, குறிப்பாக ஊடகவியலாளர்கள் என்ற அங்கீகாரம் வழங்குகின்ற அந்த ஐடென்டி கார்டு கூட குரு ஊடக வலையமைப்புக்கு அரசாங்கத்தினால் வழங்கப்படுகிறது. எனவே வெப்சைட்டை பதிவு செய்து இப்போது ஒரு நிறுவனமாக மிக சிறப்பாக இந்த சமூகத்துக்கு ஊடக கடமையை செய்து கொண்டிருக்கிறது குரு ஊடக வலையமைப்பு. எனவே இந்த சந்தர்ப்பத்திலே குரு ஊடக வலையமைப்பிலே பணிபுரிகின்ற கிழக்கு மாகாணம், அதே போன்று கிழக்கு மாகாணம் தவிர்ந்த ஏனைய பகுதிகளில் இருந்து இந்த குரு ஊடக வலையமைப்பிலே வேலை செய்கின்ற ஊழியர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அத்தோடு இந்த விருது வழங்கல் விழாவிலே விருது பெறுவதற்காக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இப்போது எமது விருது பெறுகின்ற எமது அன்புக்குரிய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அதிதிகள் இங்கே பிரசன்னமாக இருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே எமது அழைப்பை ஏற்று இங்கு பிரசன்னமாகிக் கொண்டிருக்கின்ற இன்றைய நிகழ்வினுடைய பிரதம அதிதி மயோன் குரூப் ஆஃப் கம்பெனி நிறுவனத்தினுடைய managing director C E O M M Rizli Mustafa அவர்களோடு இணைந்து நிகழ்வினுடைய கௌரவ அதிதி ஐடிஎன் ஊடக வலையமைப்பினுடைய வசந்தம் டிவி முகாமையாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் எம் எஸ் எம் இர்ஃபான் அவர்கள், அவரோடு சட்டத்தரணி எம் கே எம் ஃபர்சான் அவர்கள், அத்தோடு நெஸ்ட் இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட் சார்பிலே முகமது சஃப்னாஸ் அவர்கள், த நிலும் ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் சார்பிலே அலியார் அனாஃப் அவர்கள், அதே போன்று top printing managing director M I M Marlias அவர்களோடு சேர்ந்து குரு ஊடக வலையமைப்பினுடைய சிஇஓ ஹிசாம் ஏ பாபா அவர்களையும் இந்த வேளையிலே அமைப்பின் குரு அவார்ட்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து விருது வழங்குகின்ற விழா மிக சிறப்பாக சாய்ந்தமருது லீ மெரிடியன் மண்டபத்திலே இப்போது அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. நாட்டின் இந்த ஊடக பரப்பிலே வேலை செய்கின்ற, தங்களை அர்ப்பணித்து மக்களுக்கு பலவிதமான சேவைகளை செய்து கொண்டிருக்கின்ற ஊடகவியலாளர்களையும் பல்துறை சார்ந்தவர்களையும் கௌரவிக்கின்ற இந்த மாபெரும் நிகழ்வு இங்கே இனிதே ஆரம்பமாகிறது. மீண்டும் ஒருமுறை எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று நாம் வரவேற்றுக் கொண்டு இன்றைய நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு பிரசன்னமாக இருக்கின்ற மயோன் சோசியல் சர்வீஸ் ஆர்கனைசிங் பிரசிடென்ட், அதே நேரம் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய இளைஞர் அமைப்பாளர், மயோன் குரூப் ஆஃப் கம்பெனிஸினுடைய சிஇஓ எம் எம் ரிஸ்லி முஸ்தபா அவர்களையும் அவரோடு இணைந்து கௌரவ அதிதியாக இங்கு வருகை தந்திருக்கின்ற ஐடிஎன் ஊடக வலையமைப்பின் வசந்தம் டிவி முகாமையாளர் சிரேஷ்ட ஊடகவியலாளர் எம் எஸ் எம் இர்ஃபான் அவர்களையும், அதே போன்று எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற சட்டத்தரணி எம் கே எம் ஃபர்சான் அவர்களையும், அத்தோடு நெஸ்ட் இன்டர்நேஷனல் பிரைவேட் லிமிடெட் சார்பிலே முகமது சஃப்னாஸ் அவர்களையும், அதே போன்று த நெலும் ஹாஸ்பிட்டாலிட்டி பிரைவேட் லிமிடெட் சார்பிலே அலியார் அனாஃப் அவர்களையும் எங்களுக்கு பலதரப்பட்ட உதவிகளை இந்த நிகழ்வுக்காக வழங்கிய டாப் பிரிண்டிங் நிறுவனத்தினுடைய மேனேஜிங் டைரக்டர்.
நன்றி. குரு அவார்ட்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாபெரும்